Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2025 நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. புதிய வருடம், புதுமையான விஷயங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நடைபெறுமா, எப்பொழுது என்னென்ன விஷயங்களில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயர்களுக்கு 2025 ஏற்பட போகின்ற மாற்றங்கள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், எங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு இந்த 2025 இருக்குமா, நான் நினச்ச மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்குமா என்ற கேள்வியோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும், கோச்சார ரீதியான கிரகங்களான சனி பகவான் மற்றும் குரு பகவான் மற்றும் ராகுகேது பகவான் உங்களுக்கு இந்த வருடத்தில் ஒரு அற்புதமான காலகட்டங்களை உருவாக்கி தரப்போகிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக மாற்றங்களும் முன்னேற்றங்களும் 2025 கிடைக்கப் போகுது என்பது நிதர்சனமான உண்மை. தன்னுடைய வாழ்க்கையில் சரியான தீர்ப்பை மட்டும்தான் கொடுப்பேன், தவறுனா தவறை சுட்டி காட்டுவேன், உண்மையானவர்கள் பின்னாடி தான் நிற்பேன், தப்பானவர்கள் என்ன தான் நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் அவங்க பின்னாடி போக மாட்டேங்கிற லட்சியத்தோடு எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கும் நீதிமானை தன்னுடைய ராசியில் உச்சம் பெற்ற ஒரே ராசினா நம்மளுடைய துலாம் ராசி தான். அதனால தான் பல இக்கட்டான சூழ்நிலைகள், மன அழுத்தங்கள் எவ்வளோ வந்தாலும் அடித்து தான் பாரேன், நானும் எவ்வளோ நாள் தாங்குவேன், ஆனால் தவறான பாதையை எடுக்க மாட்டேன், எனக்கு சரின்னு பட்டால் அதை நான் செய்வேன் அப்படிங்கிற செயல்பாடில் சிரித்த முகத்துடன் செய்து கொண்டிருக்கும் நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் 2025 வெற்றிக்கான ஒரு அற்புதமான கனியை நீங்கள் பெறப்போகிறீர்கள்.
போட்டியில் எந்த போட்டியாக இருந்தாலும் இந்த வருடத்தில் நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்கள் எந்த போட்டியாக இருந்தாலும் உறுதியாக கலந்துக்கோங்க. உங்களுக்கு கட்டாயமாக பரிசு கிடைக்கும். அதுவும் நம்மளுடைய துலாம் ராசி நேர்களில் மாணவ செல்வங்கள் ஒரு சிறந்த மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய அமைப்பில் கோச்சார ரீதியான கிரகங்கள் வலிமையாக கொடுக்க போகின்றது. ஸோ அப்போ மாணவர்கள் தைரியமாக தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக, தன்னுடைய எழுத்தாற்றல் மூலமாக, தன்னுடைய திறமையின் மூலமாக வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லலாம். திருமண விஷயங்களில் முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கேன். 27 வயதை கடந்து சென்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் எனக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை பெற முடியவில்லை. வாழ்க்கை துணையை பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்போதான் ஏற்படும் என்று எதிர்பார்ப்புகளுடன் காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் துவக்கத்திலிருந்து ஜூன் மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்க போகிறது. உங்களுடைய அப்பா வழி சொத்து ரொம்ப நாளாக கேஸ்லேயே இருக்குது. அப்பா சொத்து கிடைச்சிருமா கிடைச்சிருமான்னு கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு சொல்வது என்னவென்றால், உறுதியாக உங்களுடைய அப்பா வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்க உங்கள் சொத்தை அபகரிக்க நினச்சி போராடுகின்ற அத்தனை விஷயம் தோல்வி அடைவார்கள். எத்தனை கேஸ் போட்டிருந்தாலும் அந்த கேஸ் தகுடுபடியாகும். உங்கள் சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். அது சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்குரிய பொருள் உங்களை தேடி வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் உள்ள தடை விலக போது. பணம் புழக்கம் நல்லா இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் பணத்தை வச்சு வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. பொருட்கள், வீட்டுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் மற்றும் டிவி, ஃப்ரிட்ஜு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வருடம் நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆண் குழந்தைக்காக காத்திருக்கீங்க. ஆண் குழந்தை இந்த வருஷம் பிறந்துருமா, ரெண்டாவதாவது ஆண் குழந்தை பிறந்துருமா, மூணாவதாவது ஆண் குழந்தை பிறந்துருமா, அல்லது குழந்தை பாக்கியமாவது ஆண் குழந்தையாக முதல் குழந்தை பிறந்துருமா அப்படின்னு எதிர்பார்க்கிற நம்மளுடைய துலாம் ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உண்டு. இதை எதன் அடிப்படையில் சொல்கிறோம்னா, கோச்சார ரீதியான கிரகத்தில் 5ஆம் இடத்துல, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கும்பத்தில் ராகு பகவான் இந்த வருடம் வரப்போகிறாரு. ஸோ மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக திருமணம் முடித்து காத்திருக்கும் நம்மளுடைய துலாம் ராசினியர்களுக்கு உறுதியாக உண்டு. சரியா? ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய நண்பர்கள்லாம் உங்களை வந்து தேடி வந்து பேசுவாங்க. எந்தெந்த வகையில் வந்து நண்பர்கள் கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வெளியூர் வெளிநாடுலேருந்துலாம் அவங்க கூட கம்யூனிகேஷன் பண்ணுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அவர்கள் மூலமாக நீங்கள் அடுத்த கட்ட செயல்பாடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. நம்மளுடைய துலாம் ராசி மாணவர்கள் வெளி மாநிலம் வெளிநாடில் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ரொம்ப நாளாக ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எப்படியா ஃபாரினில் போய் நான் செட்டில் ஆகணும், ஃபாரினில் போய் நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு, மாணவர்களுக்கு உறுதியாக வெளிநாட்டில் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் படிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உறுதியாக உண்டு. ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டுக்கு அல்லது வெளி மாநிலங்களுக்கு ஆன்மீக பயணங்கள்லாம் நீங்கள் போவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரக ரீதியான செயல்பாடுகள் உதவியாக இருக்குன்னு. நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும். நைட் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வருடம் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி முதலே வந்து ஒரு பிளான் போட்டு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போகிறோம், இந்த மாதிரி இருக்கணும் செய்யணுங்கிறத வண்டி வாகனத்திலேருந்து உங்களுடைய தங்குகிற விஷயங்கள் வரையும் ஒரு பக்காவாக பிளான் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி பிளான் போட்டு வச்சிட்டிங்கன்னா கட்டாயம் எப்படின்னா உங்களுக்கு போகிற இடத்துல நிம்மதியாக போய் தங்கி அதன் மூலமாக உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிக்கான விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு உறுதியாக கோச்சார ரீதியாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ண போதுங்க. பிரபலங்கள், நம்முடைய துலாம் ராசியில் உள்ள பிரபலங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை பெறப்போகுது. கலைத்துறை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் ஃபீல்டில் உள்ளவங்க, அதே போல் ஐடி ஃபீல்டில் உள்ளவங்க, ஐடி துறையிலே வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரியாக இருக்கவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையாக, ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடாக 2025 துலாம் ராசினியர்களுக்கு இருக்க போகிறது. கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை.